அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் Tnpsc போட்டித் தேர்வர்களுக்கான current affairs நடப்பு நிகழ்வுகள் தொகுத்து வழங்கப்படுகிற ஒரு பதிவு காணொளி. நமக்கு நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன பகுதியில் இருந்தெல்லாம் வினாக்கள் வரும், எத்தனை வினாக்கள் வரும் என்று பார்த்தோம் என்றால், ஒவ்வொரு தேர்வு வினா வினா தொகுப்பிலும் நடப்பு நிகழ்வுகள் பத்து முதல் எட்டு வரை அல்லது பதினொன்று, பத்து, எட்டு இந்த அளவில் ஒவ்வொரு தேர்விலும் கேட்கப்படும். அது எந்த தலைப்புகளில் நடப்பு நிகழ்வுகள் கேட்கப்படும் என்றால், மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு, அப்புறம் விளையாட்டுச் செய்திகள், பொருளாதார ஆய்வறிக்கை, பத்ம விருதுகள், இஸ்ரேல் வெற்றிகரமான இஸ்ரோ இஸ்ரோவின் வெற்றிகரமான நூறாவது ராக்கெட், கிராமி விருதுகள், இந்திய அமெரிக்க வர்த்தக உடன்பாடு, முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள், அதான் விளையாட்டுப் போட்டிகளை பற்றிய அனைத்து தரவுகளும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து பாப்டா விருதுகள், நடப்பு நிகழ்வுகள், அரசியல் போன்ற நடப்பு நிகழ்வுகள், இதை பற்றியெல்லாம் நமக்கு வினாக்களாக வரும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இதில் குறிப்பாக ஒன்றை பார்க்க போகிறோம் இன்றைக்கி. பாப்டா விருதுகள் சர்வதேச அளவில் ஆஸ்கருக்கு அடுத்து உயரிய விருதாக பிரிட்டிஷ் திரைப்பட அகாடமியின் பாப்டா விருதுகள் கருதப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்டா விருது பெறும் நடிகர்கள் ஆஸ்கார் விருதையும் பெறுவது உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் பாப்டா விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பாப்டா விருது எப்போ எப்போல்லாம் வழங்கப்படுதுன்னா ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத நாம் நினைவில் வைத்துக் கொள்ளணும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான எழுபத்தி எட்டாவது விருது வந்து லண்டனில் உள்ள புகழ்பெற்ற ராயல் ஃபெஸ்டிவல் ஹாலில் நடைபெற்றது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அந்த எந்த இடத்துல நடைபெற்றுச்சுன்னு கேட்குறாங்க. அடுத்தது இதில் கான்க்ளேவ் சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டு விருது வழங்கப்பட்டு இந்த படம் நான்கு விருதுகளை வென்றது. பாப்டா விருது எதற்காக வழங்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். திரைப்படம் சம்மந்தப்பட்ட ஒரு விருது, ஓகேவா? அடுத்தது த ஃப்ரூட்டலிஸ்ட் படத்தை இயக்கிய ஃப்ராடி கோர்ஃபெட் சிறந்த இயக்குனராகவும் அந்த படத்தில் நடிக்க நடித்த அட்ரியன் ஃப்ராடி சிறந்த நடிகராகவும் தேர்வு செய்யப்பட்டனர். சிறந்த நடிகை விருது வந்து எனோரா படத்தில் நடித்த மிக்கி மேடினுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது ஏரியல் ஃபெயின் படத்தில் நடித்த கீரன் கல்கின் சிறந்த துணை நடிகர் விருதையும், எமிலியா ஃபெரஸ் படத்தில் நடித்த ஜோ சால்டனா சிறந்த துணை நடிகை விருதையும் பெற்றனர். அடுத்தது ஏற்கனவே சென்ற மாதம் நடைபெற்ற கோல்டன் குளோப் விருது மற்றும் கிரிட்டிக் சாய்ஸ் விருதிலும் த ஃப்ரூட்டலிஸ்ட் படம் விருது வென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ விருது பெற்றவர்களுடைய பட்டியல். சிறந்த படம் வந்து கான்க்ளாவ், சிறந்த பிரிட்டிஷ் திரைப்படம் கான்க்ளாவ்.
சிறந்த நடிகர் வந்து அட்ரியன் ஃப்ராடி த ஃப்ரூட்டலிஸ்ட். சிறந்த நடிகை வந்து மெக்கி மேடிசன். அடுத்து சிறந்த இயக்குனர் வந்து ஃப்ராடி கோர்ஃபெட். இப்போ இரண்டுமே நம்ம வந்து பார்க்கணும். சிறந்த இயக்குனர் வந்து ஃப்ராடி கோர்ஃபெட். இது வந்து நேம் வந்து ஒரே மாதிரியே வர்றது, அது ஒரு இது இந்த சிக்கல்லாம் நம்ம போக்கிக் கொள்ளலாம். சிறந்த நடிகர் அட்ரியன் ஃப்ராடி, ஓகேவா. துணை நடிகை பார்த்தீங்கன்னா செலினா கோம்ஸ், எமிலியா ஃபெரஸ். துணை நடிகர் வந்து Kieran Culkin, a real pain. சிறந்த ஒளிப்பதிவு த ஃப்ரூட்டலிஸ்ட். த ஃப்ரூட்டலிஸ்ட் அப்படிங்கிறது தான் வந்து சிறந்த ஒளிப்பதிவு நிறுவனம். சிறந்த எடிட்டிங் கான்க்ளாவ். சிறந்த தழுவல் திரைக்கதை கான்க்ளாவ். சிறந்த ஆடை வடிவமைப்பு ஃபிளிட்ஸ். ஒரு சினிமா வந்து சிறப்பாக வர்றதுக்கு ஒரு காரணம் ஆடை வடிவமைப்பு, இதை நம்ம பார்க்கணும். அடுத்து தமிழகம் சார்ந்த ஒரு நடப்பு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். நடப்பு நிகழ்வில் தமிழகத்தில் புதிய ராம்சார் தலங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம், தேர்தங்கல் பறவைகள் சரணாலயம் ஆகியவை புதிய ராம்சார் தலங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டிலேயே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஐந்து ராம்சார் தலங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ ராம்சார் தலங்கள்னால் என்ன அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ககன்யான் திட்டத்துக்கு பயன்படுத்தப்படும் சிஇ டுவெண்ட்டி கிரையோஜெனிக் இன்ஜின் பரிசோதனையை மகேந்திரகிரியில் உள்ள பரிசோதனை மையத்தில் இஸ்ரோ வெற்றிகரமாக மேற்கொண்டது. அடுத்தது ஒரு சர்வதேச நிகழ்வு. நாட்டின் முதல் மின்சார ஏர் டாக்ஸி. டெல்லியில் நடைபெற்ற வாகன கண்காட்சியில் இந்தியாவின் முதல் மின்சார ஏர் டாக்ஸியான சூன்யாவை சர்லா ஏவியேஷன் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் காட்சிப்படுத்தியது. அடுத்தது, இந்த டாக்ஸி ஆங்கில படமான அவதார் படத்தில் காணப்படுவது போல் உள்ளது. போக்குவரத்து நெரிசல் உள்ள நகரங்களில் வாடகை விமானமாகவும் இலவச விமான ஆம்புலன்ஸ் சேவைக்கும் பயன்படும். இந்த விமானத்தில் பைலட் உட்பட ஏழு பேர் வரை பயணிக்கலாம். ஒரு முறை சார்ஜ் செய்தால் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை பயணம் செய்ய முடியும் என்ற ஒரு தகவல் இருக்கிறது. முழு சார்ஜ் செய்ய இருபத்தைந்து நிமிடங்கள் தேவைப்படுகிறது. இது ஆயிரத்தி எட்நூறு அடி உயரத்திலும் அறுநூத்தி எண்பது கிலோ எடை ஏந்தியும் பறக்கும் திறன் உடையது. இந்த விமானம் நடப்பாண்டு இறுதியில் பெங்களூருவில் அறிமுகமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் என்ன எதை பற்றி சொல்கிறோம்? நாட்டின் முதல் மின்சார ஏர் டாக்ஸி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா?
அடுத்து வந்து உலகின் முதல் ஆழ்கடல் ரேடார். சீன விஞ்ஞானிகள் மிக அதிக உயரங்களில் பறக்கும் விமானங்களை கூட கண்டறியும் திறன் கொண்ட உலகின் முதலாவது கடல் படுகை ரேடாரை உருவாக்கியுள்ளனர். இது சீனாவில் உளவு புலனாய்வு வலையமைப்பை மிகவும் கணிசமாக மேம்படுத்தி எதிர்காலத்தில் கடற்படை சார்ந்த அதன் போர் திறனை மறுவடிவமைக்கக்கூடும். இது ஆயிரம் மீட்டர் ஆழத்தில் கடற்பரப்பில் நிலைநிறுத்தப்பட்ட ஓர் ஒளி உணர்வு தொடர்பு ஆகும். இது சுமார் ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்தினை வெற்றிகரமாக கண்டறிந்து கண்காணித்ததாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அப்புறம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக நடப்பு நிகழ்வுகளுக்கு வினாக்கள் வரும். அதில் ஒரு சில தகவல்கள் நம்ம சொல்லுவோம். செவ்வாயின் நில அமைப்பு கரடுமுரடானது, கடினமான பாறைகளால் ஆனது. இதனால் பூமியில் நாம் பயன்படுத்துகிற சாதாரண ரப்பர் டயர் பொருத்திய வாகனங்களை அங்கே இயக்க முடியாது. நீண்ட காலமாக இது ஒரு சிக்கலாக இருந்து வருகிறது. தற்போது அமெரிக்காவின் நாசா இதற்கு ஒரு தீர்வு உருவாக்கியுள்ளது. வழக்கமான டயர்களுக்கு பதிலாக உலோக மெஷ், அதாவது வயர் மெஷ், அதாவது கம்பிகளால் ஆன வலைகளை வைத்து இந்த டயர்களை உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த கம்பிகள் இரும்பாலானவை அல்ல, நிக்கல் டைட்டானியம் உலோக கலவையால் ஆனவை. இந்த கலவையின் சிறப்பம்சம் என்னவென்றால், இதன் மீது ஒரு விசை செலுத்தப்பட்டால் இது தன் அணு கட்டமைப்பை மாற்றிக்கொள்ளும். அந்த விசை விலகிய பின் தன்னுடைய பழைய நிலைக்கு மாறிக்கொள்ளும். இதை நாசா செவ்வாய் கிரகம் போலவே செயற்கையாக பூமியில் உருவாக்கப்பட்ட மாதிரி நிலப்பரப்பின் மீது சோதித்து பார்த்தது. அதில் எதிர்பார்த்த வெற்றி கிடைத்தது. பார்ப்போம். நன் மீண்டும் நடப்பு நிகழ்வுகளை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.